ஆசிரியர் பணிக்கு தகுதி தேர்வு கட்டாயம், உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஆசிரியர் பணியில் சேரவும் தொடரவும் மற்றும் பதவி உயர்வு பெறவும் ஆசிரியர் தகுதி தேர்வு டிஇடி தேர்ச்சி கட்டாயம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் அடிப்படையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்கும் ஆசிரியர்கள் டிஇடியை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். மேலும் ஓய்வு பெறுவதற்கு ஐந்து ஆண்டுகளுக்குள் உள்ள ஆசிரியர்கள் இந்த தேர்வை எழுதாமல் பணியை தொடரலாம். ஆனால் அதற்கு மேல் பணியாற்ற வாய்ப்புள்ள ஆசிரியர்கள் கட்டாயம் டிஇடி தேர்வை தேர்ச்சி பெற வேண்டும். இல்லையென்றில் அவர்கள் பணியிலிருந்து வெளியேற்றப்படலாம் அல்லது கட்டாய ஓய்வு அளிக்கப்படலாம் என்று நீதிபதி திபான்கர் தாத்தா தலைமையில் அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. மேலும் சிறுபான்மை நிறுவனங்களில் தேர்வை கட்டாயப்படுத்த முடியுமா என விமர்சிக்க உயர்வு அமர்வுக்கு வழக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு இரண்டாயிரத்தி பதினொன்று முன் பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கும் டிஇடி தேர்ச்சி பெற வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் சில மாநிலங்களில் விலக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு டிஇடி தேர்ச்சி தேவையில்லை என தீர்ப்பளித்திருந்தாலும் பதவி உயர்வுக்கு எடுத்துக்காட்டாக தலைமை ஆசிரியர் பதவிக்கு டிஇடி தேர்ச்சி கட்டாயம் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.